அடுத்தபடியாக இவர் பாடிய பாடலை காதலை கொல்லும் சாதியே உனக்கு சாவு வராதா என்ற நெருப்பு வரிகளை தந்த கவிஞர் இளைய கம்பன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அவையில் வீற்றிருக்கின்ற ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் இளைய கம்பனின் நண்பர்கள் வணக்கம். இனமான இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்களின் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இயக்கத்தில் உருவாகி இருக்கின்ற ஒரு ஒப்பற்ற திரைப்படத்தின் முன்னோட்ட வெளியீட்டு விழாவில் உங்களை சந்திப்பதில் நான் மெத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு 3-4 ஆற்றல் மிகுந்தவர்களை போற்றுவதற்காக இந்த மன்றத்திற்கு நான் வந்திருக்கின்றேன். முதலாம் அவர் அருமை அண்ணன், தமிழ் தேசியத்தின் தவிர்க்க முடியாத தலைவர், இனமான போராளி செந்தமிழன் seeman அவர்கள். ஏன் அவரை நான் போற்றுவதற்காக வந்திருக்கிறேன் என்றால், இனமான இயக்குனர் களஞ்சியம் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் விழிகாட்டியாகவும் தோளோடு தோள் கொடுத்து அவரை உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு ஒப்பற்ற சக்தியாகவும் அவர் விளங்குகிறார். இந்த படத்தில் ஒரு ஆகச்சிறந்த ஒரு கதாபாத்திரத்தில் நடித்து இந்த படத்தின் முதுகெலும்பாக அண்ணன் seeman அவர்கள் விளங்குகிறார். அண்ணனோடு நான் அலைபேசியிலும் நேரடியாகவும் நான் அவரை சந்திக்கிற போது பேசுகிற போது ஒரு கோரிக்கையை நான் விடுப்பது உண்டு.
அண்ணன் அவர்களே, நீங்கள் இனமான இயக்குனர் அவர்களின் படத்தில் ஆகச்சிறந்த நடிப்பை வழங்கியிருக்கிறீர்கள். படம் வெளிவருவதற்கு தாமதமாகி கொண்டிருக்கிறது. அது உங்களால் தான், உங்களின் வழிகாட்டுதலால் தான் அந்த படம் விரைவாக வர வேண்டும் என்று எல்லோரும் கருதுகிறார்கள். தம்பி இளையகம்பனும் கருதுகிறேன். நீங்கள் அதற்கு உதவி செய்ய வேண்டும், உறுதுணை புரிய வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நான் கோரிக்கை வைப்பேன். அண்ணன் சொல்வார், அண்ணன் இருக்கின்ற போது கவலை வேண்டாம் தம்பி, படம் ஒரு நாள் வரும், வரலாற்று வெற்றியை பெறும் என்று சொல்வார். இயக்குனரோடு ஒரு முதுகெலும்பாக நிற்கின்ற அண்ணன் அவர்களை போற்றுகிறேன். அடுத்ததாக இந்த படத்தின் இசையமைப்பாளர் என் தம்பி பிரியன். ஒரு 17 வயது சிறுவனாக என் தம்பி பிரியனை நான் சந்தித்தேன். இயக்குனர் அவர்கள் என்னை அழைத்தார் பாட்டு வரைவதற்கு. சிறுவன், ஆனால் ஆற்றலில் சிறந்தவன், அபாரமான இசைஞானம் உள்ளவன். இசைஞானிக்கும் நான் பாடல் எழுதியிருக்கின்றேன், இசை புயலுக்கும் எழுதியிருக்கின்றேன். ஆனால் இந்த சிறுவனை பார்த்தபோது என் உள்ளத்தில் ஒரு பெருமிதம். இவ்வளவு ஆற்றலை வைத்து கொண்டு இளம் வயதிலேயே இந்த துறைக்கு அவன் வந்துவிட்டானே, அவனை நாம் வாழ்த்த வேண்டும் என்று நான் வானளாவ அவனை நான் வாழ்த்துவேன். அதற்கு காரணம் அந்த திறமையை, அந்த இசை நெருப்பை கண்டறிந்து தம்பி பிரியன் அவர்களை இந்த திரைத்துறைக்கு அழைத்து வந்தவர் நம் இயக்குனர் அவர்கள், இனமான எரிமலை. அவரை நான் வாழ்த்துகிறேன். அதை போல என் அருமை தம்பி புகழ், அருமை தங்கை சுவப்பிரியா, பொதுவுடைமை சிந்தனையாளர் அருமை தலைவர் CM அவர்கள், நான் கல்லூரி காலத்தில் அவரை நான் சந்திப்பதுண்டு. பச்சையப்பனில் நான் தமிழ் இலக்கியம் படிக்கின்ற பொழுது.